Hi friends and குட்டீஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம class 21 part 2 தான் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் பார்ட் 1 வீடியோ பார்த்தோம் இல்லையா, mehandi ஸ்டார்ட்அப்ஸோட பார்ட் 1 வீடியோ பார்த்தோம். அதில் வந்து பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரொம்ப ஈஸியாக ஒரு ஐடியாஸ் மாதிரி கொடுத்துருந்தேன். ரொம்ப பிகினர் லெவலில் இருக்கிறவங்க அதை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம கொஞ்சம் advance level startups மாதிரி பார்க்கலாம். இப்போ ஒரு தின்னாக லைன் கொடுத்துட்டு இந்த ஷேப் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த ஷேப் வரல அப்படின்னா டாட்டட் லைன் மாதிரி கொடுத்துட்டு கூட நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எந்த design உங்களுக்கு வரலனாலும் ஃபஸ்ட்டு டாட்டட் லைன் கொடுத்துட்டு அது மேலே டார்க்கன் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய பேர் வந்து ப்ராக்டிஸ் கோன் கேட்குறீங்க, கண்டிப்பாக நான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ரெடி பண்ணி சென்ட் பண்ணுறேன். அதே மாதிரி ரோஸ் பவுடரும் கேட்குறீங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி தான் சென்ட் பண்ணுவேன். அதனால் நீங்கள் ஆர்டர் பண்ணதும் நான் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஷேப்புக்கு மேலே நான் குட்டி குட்டியாக ஹம் கொடுத்துக்கிறேன். மறுபடியும் இன்னொரு லேயர் ஹம் கொடுக்குறேன். இந்த இடத்துலையும் குட்டி குட்டியாக ஹம் தான் கொடுக்குறேன். 3 தின் லைன்ஸ் கொடுத்துட்டு இருக்க லைன்ஸை டார்க்கன் கொடுத்துக்கிறேன். இங்கேயும் குட்டி குட்டி ஹம் தான் கொடுக்க போகிறோம். சைடில் வெயின்ஸ் தான் கொடுக்குறேன். எல்லாமே நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், சூப்பராக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க, கண்டிப்பாக வரும், ரொம்ப சூப்பராகவே வரும் உங்களுக்கு. என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் மோஸ்ட்டாக என்கிட்ட ஜாயின் பண்ணவங்க எல்லாருக்குமே ஒரு லைன் கூட போட ரொம்ப நாள் ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. ஆனால் இப்போ எல்லாருமே ரொம்ப சூப்பராக போடுறாங்க. ஒவ்வொருத்தருமே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டோட அவ்வளோ அழகாக போட்டுட்ருக்காங்க. ஸோ உங்களால் ஏன் முடியாது, கண்டிப்பாக முடியும். இப்போ இந்த இடத்துல இந்த ஸ்பேஸ் இருக்கிற இடத்துல நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஃப்ளார் design தான் கொடுக்குறோம்.
கட் ஒர்க் டிசைனில் அவ்வளோ டீட்டெயிலாக கொடுத்துருப்பேன் அந்த கிளாஸில். ஸோ உங்களுக்கு தெரியல அப்படின்னா நல்லா பாருங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு டிப்ஸுமே ஒவ்வொரு வீடியோலையும் ஞாபகம் வச்சுட்டு நீங்கள் mehandi போடும்போது யூஸ் பண்ணிக்கோங்க. மறந்துடாதீங்க, ஒவ்வொரு டிப்ஸையும் மறந்துடாதீங்க. சும்மா கற்றுக்கிட்டோம் ஏனோ தானோன்னு கற்றுக்கிட்டோம் அப்படின்ட்டு இல்லாமல் கற்றுக்கிட்டதோடு விடாமல் அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக bridal அட்டன் பண்ணுங்கள், ஏர்ன் பண்ணுங்கள். நீங்கள் என்ன மோட்டிவோடு இந்த class ஜாயின் பண்ணீங்களோ அதை கண்டிப்பாக சக்ஸஸாக முடிங்க. கையில் கொடுக்கும்போது கொஞ்சம் காஞ்சிட்டதுக்கப்புறமே ஃபில்லிங் கொடுங்க. நான் இப்போ நெக்ஸ்ட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக ஃபில்லிங் கொடுத்துட்டேன். இப்போ செகண்ட் design பார்க்கலாம். உங்களுக்கு design வரல அப்படின்னா கண்டிப்பாக டாட்டர் லைன்ஸ் வச்சுட்டே போடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நெக்ஸ்ட்டு ஹம்ப் தான் கொடுக்குறேன். குட்டி குட்டியாக ஹம்ப் கொடுங்க. startup designs இன்னும் கொஞ்சம் ஐடியாவும் நான் கொடுக்குறேன், கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன் அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. உள்ள டிசைன்ஸ் கொடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பைரல் போட்டு குட்டி குட்டியாக ஹம் கொடுக்குறேன். அதுக்கும் மேலே இன்னும் கொஞ்சம் பெருசாக ஹம் கொடுக்குறேன். இப்போ நமக்கு இன்னும் நம்ம என்னென்ன design வேணுமோ யூஸ் பண்ணிக்கலாம். லீஃப் design, கம்மா design, அந்த மாதிரி எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கேப் இல்லாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. கேப் இருக்கிற இடத்துலலாம் ரவுண்ட் சர்க்கிள் போட்டு ஃபில் பண்ணுறேன். இடம் கொஞ்சம் காயட்டும், அதுங்களாட்டி மற்ற design போட்டு வரலாம். ஒரு கைட்லைன் மாதிரி கொடுத்துக்கிறேன். இந்த கைட்லைனில் லைன்ஸ் ட்ரா பண்ணிவிட்டு ஹம்ப் தான் கொடுக்க போகிறேன். மேலேயும் ஹம் கொடுத்துட்டேன், கீழேயும் ஹம் கொடுக்குறேன்.
இப்போ மேலேயும் கீழேயும் டபுள் லைனில் வந்து ஹம்ப் கொடுத்துருக்கேன். இங்கே கொஞ்சம் காஞ்சிருக்கும், நான் ஃபில் பண்ணிக்கிறேன். மெஹந்தியில் நம்ம சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன டிப்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே ரொம்ப ஈஸியாக நம்ம எல்லாமே போடலாம். இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்பைரல் போட்டு ரெண்டு லைன் ஹம் கொடுத்துருக்கேன். ஓகேவா? இப்போ டாட் தான் வைக்கிறோம். நல்லா போல்டு டாட்டாக வைங்க. மேலே வந்து வெயின்ஸ் design போடுறேன். இப்போ செகண்ட் design முடிஞ்சிருச்சு. தேர்ட் design பார்க்கலாம். தேர்ட் டிசைனுக்கு என்ன பண்ண போகிறோன்னா, ஃபஸ்ட்டு ஒரு லைன் க்ரியேட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு லைன் க்ரியேட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒரு லோட்டஸ் தான் கொடுக்குறோம். லோட்டஸோட பேஸ் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. லோட்டஸ்க்கு பேஸ் தான் ரொம்ப முக்கியம். இப்போ இந்த லோட்டஸ் சுற்றி நான் ஒரு பாக்ஸ் போடுறேன். இது எதுக்குன்னா நம்ம வந்து கிரிட் பேட்டர்ன் தான் க்ரியேட் பண்ண போகிறோம். நல்லா நெருக்க நெருக்கமாக தின் லைன்ஸ் கொடுங்க. லைன் கொடுத்துருக்கோம், லோட்டஸ் கொடுத்துருக்கோம். அதை சுற்றி பாக்ஸ் போட்டு பேட்டர்ன் தான் கொடுத்துருக்கோம், செக் பேட்டர்ன் தான் கொடுத்துருக்கோம். ஓகேவா? இப்போ என்ன பண்ண போகிறோம், இதை சுற்றி இங்கே இந்த கேப்பில் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, ஸ்பைரல் போட்டு ஹம் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு லீஃப் கொடுத்துட்டு மறுபடியும் ஹம் கொடுக்குறேன். ஸ்பைரல் போட்டுட்டு ஹம் கொடுக்குறேன். இது கொஞ்சம் காயட்டும். நம்ம அதுங்களாட்டி இப்போ இங்கே கீழே வந்து ஹம் கொடுக்குறேன். ஹம்ப் வந்து குட்டி குட்டியாக கொடுத்துருக்கேன். இப்போ ரிமைனிங் இருக்க பிளேஸை நான் வந்து ஃபில் பண்ணுறேன். நம்ம கையில் போடும்போது எப்பயுமே காஞ்சிட்டோடனே நீங்கள் வந்து ஃபில் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபில் பண்ணும்போது இங்கே உள்ளே இருக்க கேப்பையும் சேர்த்து ஃபில் பண்ணுங்கள். அவுட்லைன் கொடுத்துட்டு ஃபில் பண்ணுங்கள். இப்போ தேர்ட் design கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஃபோர்த் பார்க்கலாம். இந்த மாதிரி டாட்டட் லைன் கொடுத்தே நான் கர்வ் லைன் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி கர்வாக ஒரு 4 கர்வ் மாதிரி கொடுத்துட்டு சென்டரில் திக்காக கொடுத்துட்டேன். டார்க்கன் பண்ணிட்டேன். மேலே இருக்க தின் கர்வில் குட்டி குட்டியாக ஹம் கொடுக்குறேன். இப்போ கொடுத்துட்டோமா? இப்போ என்ன பண்ண போகிறோன்னா சென்டரில் ஒரு லோட்டஸ் தான் கொடுக்குறேன். மேலே இந்த மாதிரி ஒரு லோட்டஸ் கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு இதே தான் இங்கே சைட்லேயும் ஃபாலோ பண்ண போகிறேன்.
லோட்டஸ் வந்து இப்படி மாதிரி ஒரு மார்க் மாதிரி கூட போட்டுக்கோங்க. இங்கே கேப் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த இடத்துலலாம் இங்கெல்லாம் இப்போ ஃபில் பண்ணிக்கலாம். நான் இப்போ அவுட்லைன் கொடுத்துக்கிறேன். போட்டுகிட்டே இருந்தோன்னா எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். உள்ள ஃபில்லிங்ஸ் வந்து நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை கொடுக்கலாம். நான் இப்போ குட்டி குட்டியாக ரவுண்ட் கொடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஃபில்லிங்ஸ் கொடுக்கும்போது ரெண்டு டிசைன்ஸ்க்கு நடுவில் கொடுங்க. அப்போனா உங்களுக்கு கேப் ரொம்ப விழுகாது. ரொம்ப மைன்யூட்டாக கொடுக்குறேன். மெஹந்தியில் ஒரு இடத்துல ரொம்ப லேஸாக ஒரு இடத்துல டார்க்குனாக இருக்கும்போது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. எல்லா இடத்துலையுமே லைட்டாக கொடுக்குறது, எல்லா இடத்துலையுமே டார்க்காக கொடுக்குறது அந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது. கீழே இதுக்கு கீழே குட்டி குட்டியாக ஹம்ப் தான் கொடுக்குறேன். குட்டி குட்டியாக ஹம் கொடுத்துட்டோமா? இப்போ என்ன கொடுக்க போகிறேன்னா, இந்த மாதிரி லைன்ஸ் கொடுத்த இடத்துல போல்டாக டாட் கொடுக்குறேன். நல்லாயிருக்கா? ஃபோர்த் டிசைனும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. Class 21 startup design part 2 வந்து இன்றைக்கி பார்த்துருக்கோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் இருக்கும் இல்லையா? நம்ம இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி போட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் நெக்ஸ்ட்டில் நான் வந்து எப்படி கொடுக்குறதுன்னு சொல்லிவிட்டு இன்னமும் கொஞ்சம் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோ இங்கே முடியுது. இந்த வீடியோ தான் இங்கே முடியுது. உங்கள் ப்ராக்டிஸ் இப்போ தான் start ஆகுது. So keep practice, keep on practice, keep supporting me always. Thanks for வாட்சிங்.